Thaiveedu, November 2025. மின்சார பாவனையும் அதிக சேமிப்புக்கான தெரிவுகளும். ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக மின்சார பாவனைக்கென ஸ்மார்ட் மீட்டர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதும் அதன் அடிப்படையில் ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் மாதாந்த மின்சார கட்டணம் அறவிடப்படுவதும் சகலரும் அறிந்ததே. பூகோள ரீதியாக ஏற்பட்டிருக்கும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பில் மின்சார கட்டண செலவும் கணிசமான இடத்தை பிடித்துள்ளது. சற்று ஆழமாக உற்று நோக்கினால் கடந்த 10 வருடத்தில் மின்சார செலவு சராசரியாக 2 மடங்குக்கு மேலாக அதிகரித்திருப்பதை அவதானிக்க முடியும். எனவே இத்தகைய செலவினை கட்டுப்படுத்த எத்தகைய நடைமுறைகளை பின்பற்றலாம் என்பது பற்றி ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஒன்டாரியோ மின்சார சபை, அதாவது ஒன்டாரியோ எலக்ட்ரிக்கல் போர்டு, எதிர்வரும் ஆண்டிற்குரிய புதிய மின்சார கட்டணத்தை நிர்ணயம் செய்கின்றது. அந்த வகையில் 2023 நவம்பரில் ஏற்கனவே இருந்த 2 விலை திட்டங்களுடன், அதாவது பிரைஸ் பிளான், புதிதாக மூன்றாவது விலை திட்டத்தையும் அறிமுகம் செய்துள்ளது. அத்திட்டங்களை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். முதலாவது TOU, அதாவது டைம் ஆஃப் யூஸ். இரண்டாவது அடுக்கு திட்டம், டியர்ட் பிளான். மூன்றாவது ULO, ultra low overnight plan. இது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று. நீங்கள் ஒரு குடியிருப்பாளராகவோ அல்லது சிறு தொழில் செய்பவராக இருந்தால் மேற்குறிப்பிடப்பட்டுள்ள திட்டங்களில் ஏதாவது ஒன்றினை தெரிவு செய்ய முடியும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே ஒரு சில்லறை விற்பனையாளருடன் மின்சார விநியோகத்திற்காக ஒப்பந்தம் செய்திருந்தால் இத்தகைய தெரிவுகளை செய்ய முடியாது என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். முதலாவது TOU, time of use price plan. பாவனை நேரத்தை அடிப்படையாக கொண்ட இந்த விலை திட்டம் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நடைமுறையில் உள்ளது. நீங்களாக ஒரு தெரிவையும் செய்யாதிருந்தால் இயல்பு நிலையில், அதாவது டிஃபால்ட், இத்திட்டமே அமலில் இருக்கும். இத்திட்டம் கோடைகாலம், மாரிகாலம் என இரண்டாக பிரிக்கப்பட்டு பருவகால அடிப்படையில் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
நவம்பர் 1ஆம் தேதி முதல் மாரி காலத்திற்கான பாவனை நேர அட்டவணை மாற்றம் பெறுகிறது என்பதை கவனத்தில் கொள்ளவும். சுருங்க கூறுவதானால் மாலை 7 மணி முதல் காலை 7 மணி வரை உள்ள உச்சமற்ற காலப்பகுதியிலும் சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களுக்கான காலப்பகுதியிலும் பாவிக்கப்படும் மின்சாரத்திற்கான கட்டணமே மிக குறைவான கட்டணமாக அலகிற்கு 9.8% இருப்பதை அவதானிக்க முடியும். பொதுவாக கூறுவதானால் மின்சாரத்தோடு தொடர்புடைய, அதாவது அதிகளவு மின்சாரத்தை நுகரக்கூடிய பேக்கிங், டிஷ்வாஷிங், க்ளோத் ட்ரையிங் போன்ற செயற்பாடுகளை இக்கால பகுதியில் மேற்கொள்வதன் மூலம், அதாவது ஓஃபி காலத்தில் மேற்கொள்வதன் மூலம் மின்சார செலவை கணிசமான அளவு குறைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக மின்சாரத்தில் இயங்கும் கார்களை வைத்திருப்பவர்கள் தமது வாகனங்களை சார்ஜ் செய்வதற்கு இக்கால பகுதியை பாவிப்பதே சால சிறந்தது. உச்சமற்ற, அதாவது ஓஃப் பீக் காலப்பகுதியை கவனத்தில் கொள்ளாது உச்சமான காலப்பகுதியில் இச்செயற்பாடுகளை மேற்கொண்டால் உங்கள் மாதாந்த கட்டணம் 50% அதிகமாக காணப்படும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். உங்களது மின்சார பாவனைக்கான கணக்கு விவரங்களை ஆன்லைன் மூலமோ அல்லது மந்த்லி பில்லினை உற்று நோக்கினால் கடந்த 30 நாட்களுக்கான பாவனை விவரம் நாளாந்த பாவனை கால அடிப்படையில் விளக்கப்படத்துடன் இணைக்கப்பட்டிருப்பதை காணலாம். இதனை சற்று உற்று நோக்கினால் ஒரு நாளில் எந்த நேரத்தில் எவ்வளவு அலகுகளை பாவித்திருக்கிறோம் என்பதை இலகுவில் அறிந்து கொள்ளலாம். இதனை பார்த்து அதற்கேற்ப உங்கள் செயற்பாடுகளை திட்டமிட்டு அமல்படுத்துவதன் மூலம் அதிக நன்மை அடையலாம். அடுத்தது டியர்ட் பிரைஸ் பிளான், அதாவது அடுக்கு விலை திட்டம். அடுக்கு திட்டத்தில் இணைந்து கொள்பவர்களுக்கு பாவிக்கும் காலத்தை தவிர்த்து ஒரு நாளில் எந்த நேரம் பாவித்தாலும் ஒரு நிலையான விலையில் மட்டுமே கட்டணம் அறவிடப்படும். இந்த விலை உச்சமற்ற காலத்திற்கு அறவிடப்படும் விலையை விட சற்று அதிகமாக இருக்கும். அத்துடன் ஒரு மாதத்துக்கு என வகுக்கப்பட்டிருக்கும் எல்லையை கடந்து பாவிக்கும் பட்சத்தில் அத்தகைய மேலதிக அலகிற்கு சற்று அதிக விலை செலுத்த வேண்டியிருக்கும். இந்த எல்லை டியர் ஒன்றை தெரிவு செய்யும் குடியிருப்பாளருக்கு கோடை காலத்தில் 600 கிலோவேட்ஸாகவும் மாரி காலத்தில் 1000 கிலோவேட்ஸாகவும் இருக்கும். சிறு தொழில் செய்பவர்களுக்கு பருவகால கட்டுப்பாடின்றி ஆண்டு முழுவதும் 750 கிலோவேட்ஸாக இது இருக்கும்.
தாங்கள் நினைத்த நேரங்களில் நினைத்தவற்றை செய்ய வேண்டும் என எண்ணுபவர்களுக்கும், வேலைப்பளு காரணமாகவோ அல்லது செலவு பற்றி அலட்டிக்கொள்ளாமலோ இருப்பவர்களுக்கும் இத்திட்டம் பொருத்தமானது. உங்கள் மாதாந்த மின்சார பில்களை பார்த்து எந்த திட்டம் பொருத்தமானது என முடிவுகளை மேற்கொள்வது புத்திசாலித்தனமானது என்பது எனது கருத்து. நன்றி.